கும்பகோணத்தில் மதம் மாறிய கிறிஸ்துவர்கள் பலர் அரசின் சலுகைகளை இரு மதங்களிலும் இருந்தும் அனுபவிப்பதால் ஏழை எளிய இந்து ஆதி திராவிட மக்கள் சலுகைகள் கிடைக்காமல் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே சமீபத்திய உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி மதம் மாறிய கிறிஸ்துவர்களை கணக்கெடுப்பு செய்து அவர்கள் இரட்டை சலுகைகள் பெறுவதை தடை செய்திடவும், தமிழகத்தில் மீண்டும் மதமாற்ற சட்டத்தை கொண்டு வர வலியுறுத்தியும் சார் ஆட்சியரிடம் இந்து மக்கள் கட்சி சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. கும்பகோணத்தில் புதுச்சேரியை சேர்ந்த செல்வராணி என்பவர் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கில் நீதியரசர் மகாதேவன் வழங்கியுள்ள தீர்ப்பில் மதம் மாறி சென்றவர்கள் இந்து மதத்தின் சலுகைகளை கோர முடியாது என தெரிவித்துள்ளார். எனவே இந்த தீர்ப்பினை உடனடியாக நடைமுறைப்படுத்திட வேண்டும். இதற்காக மதம் மாறிய கிறிஸ்தவர்கள் குறித்த கணக்கெடுப்பு செய்து அவர்கள் இந்து மதத்தின் சலுகைகளை கூடுதலாக பெறுவதிலிருந்து தடுத்து நிறுத்திட வேண்டும். காரணம், இவர்களால் ஏழை எளிய இந்து ஆதி திராவிட மக்கள் பெற வேண்டிய சலுகைகளை பற்றி பறிக்கின்றனர். மேலும் இது அண்ணல் அம்பேத்கர் வகுத்த சட்டத்திற்கு புறம்பான செயலாகும். யாரும் மதம் மாறி செல்லக்கூடாது என்பதற்காக தான் ஆதி திராவிடர் நலனுக்காக தனி தொகுப்பை உருவாக்கியவர் அம்பேத்கர் என்று குறிப்பிட்டு, எனவே தமிழகத்தில் மீண்டும் மதமாற்ற தடை சட்டத்தினை கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சி சார்பில் மாநில செயலாளர் டி குருமூர்த்தி, கட்சியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் CM Ganeshkumar ஏற்பாட்டின் பேரில் மாநில செயலாளர் டி குருமூர்த்தி தலைமையில் 10ற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் திரண்டு வந்து கும்பகோணம் சார் ஆட்சியர் ஹரித்யா விஜயன் நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர்.